வணக்கம் கடவுள் அருள் டிவி சேனல் நேர்களே நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதி கஸ்ட்ராஜ் அஸ்ட்ரஜி பேசுகிறேன் நல்லது நினைப்போம் நல்லதே நடக்கும் அடுத்து வரக்கூடிய நூற்றி இருபது நாட்கள் அதாவது செப்டம்பர் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து இருந்து டிசம்பர் முப்பத்தொன்று ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி வரைக்கும் தனுசு ராசிக்காரர்களுக்கு எத்தகைய ஒரு பலாபலங்கள் இருக்கும் போதுன்னு நம்ம பார்க்குறோம் சயின்டிஃபிக் வேதி கஸ்ட்ராலஜி முறையில் பார்க்குறோம் எந்தவித மூட நம்பிக்கையில போகாமல் பரிகாரங்கள்லாம் போகாமல் உள்ளது உள்ளவாறு கிரகத்தின் அமைப்புகள் எப்படி இருக்கு எது மாதிரி கோச்சாரத்துல மாறுகிறார்கள் இதனால நம்மளுடைய தனுசு ராசிக்காரர்களுக்கு எத்தகைய ஒரு தாக்கத்தை கொடுப்பார் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் நம்ம கொஞ்சம் துல்லியமா பாக்குறோம் ஆண்டு கிரகம் பாத்தீங்கன்னா சனி எப்போ வந்து நாலாம் இடத்துக்கு போனாரோ இருந்தே பாத்தீங்கன்னா ஆக்டிவிட்டி அதிகமாயிருச்சு இந்த மார்ச் ஏப்ரல் மேல இருந்தே பாத்தீங்கன்னா நம்மளுடைய வேலை தொழிலில் வந்து கொஞ்சம் அடுத்த லெவல் ஆஃப் ஆக்டிவிட்டி மாறுதல் ஒரு இடத்துல இருந்து ஒரு மாறுது வேலை போறது வேலை விட்டு வேற இடத்துக்கு போகிறது தொழிலில் கொஞ்சம் சீர்திருத்தங்கள் பிரச்சனையை சால்வ் பண்றது அது மாதிரி சில விஷயங்கள் எல்லாம் ஆக்டிவிட்டி ஆயிடுச்சு ஆனா மூன்றாம் இடத்து சனியிலிருந்து இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏப்ரல் மாதத்திலிருந்து ஆக்டிவிட்டி நாலாம் இடத்துல வரும் பொழுது தாயார் இடம் வீடு வண்டி வாகனம் தொழில் வேலை இது எல்லா விஷயத்திலையும் ஆக்டிவிட்டி வந்து சனி கொடுக்க ஸ்டார் குரு பாத்தீங்கன்னா ராசியை பார்த்து எல்லா பிரச்சனையும் சமாளிக்கக்கூடிய உத்வேகத்தை கொடுக்கிறார் இப்போ என்னென்ன பண்ணணும் ஏது பண்ணணுங்கிற ஒரு உத்வேகம் போன வருஷம்லாம் பார்த்தீங்கன்னா பாத்தீங்கன்னா ஏனோ விரயங்கள் செய்தது செலவுகள் அதிகமாக செஞ்சது ஒரு கேர்ஃபுல்லாக இல்லாமல் கேர்லெஸ்ஸாக அலைஞ்ச விஷயங்கள்லாம் இப்போ அடு படிப்படியாக இப்போ ஒரு மூணு நாலு மாதமாக மாறி இந்த செப்டம்பர் மாதமும் பார்த்திங்கன்னா சில ப்ரொடக்டிவான சில ரூப்பான சில விஷயங்கள்லாம் செய்யக்கூடிய அமைப்புகள் அடுத்தடுத்து வரக்கூடிய அமைப்புகள் கட்டாயம் உண்டு ஸோ இப்படி இருக்கும் பொழுது உங்களுக்கு தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு கிரகம் சனி குரு அதுக்கப்புறம் வரக்கூடிய ராகு கேது ராகு பார்த்தீங்கன்னா மூணு கேது வந்து ஒன்பதாம் இடத்துல சோ மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுவை யார் பார்க்குறார் குரு பார்க்கிறார் சோ நல்ல ஒரு அமைப்பு ராசி அதிபதியே ராசியை பார்ப்பது வாழ்க்கையில ஜெயிக்கிறக்கு என்ன வழி எப்படி வந்து விஷயத்தை சமாளிக்கிறது பிரச்சனைகளை எப்படி சமாளிக்கிறது அடுத்து வரக்கூடிய முயற்சிகளை எப்படி பார்க்குறது ஒரு ஒரு மாதிரியான வித்தியாசமான ஒரு விஷயத்தை ட்ரை பண்றது அந்நிய சூழ்நிலைக்கு போகிறது ஒரு நம்ம சர்க்கிள் விட்டு அடுத்த சர்க்கிளில் கொஞ்சம் டச் பண்ணுறது இது எல்லாமே நிறைக்கக்கூடிய ஒரு அமைப்பு தனுசு ராசிக்கு போகுது ஏஜ் டிஃப்ரென்ஸ் இல்லாமல் வயசு வித்தியாசம் பார்க்காமல் இளைய வயதினராக இருந்தாலும் சரி நடுத்தர வயதனாக இருந்தாலும் சரி மூத்தவங்களாக இருந்தாலும் சரி சீனியர் சிட்டிசனாக இருந்தாலும் சரி எல்லாருமே பார்த்திங்கன்னா ஒரு மாதிரியான சொல்கிற சரி ஓகே அப்படின்ட்டு நம்ம வந்து வேட்டியை மடித்து கட்டிட்டு நம்ம இறங்கி சில வேலைகள் செய்கிறோம் பார்த்திங்களா அது மாதிரி வாழ்க்கை கொஞ்சம் சீரியஸாக இருக்கக்கூடிய இடமா இருந்தாலும் இடம் ஒரு இடத்தை கொடுத்து ஒரு இடம் வாங்குறது இடத்துல வீடு கட்டுறது வீடு விஷயங்கள் வீடு எடுத்து அனுப்பித்து பண்ணுறது கடையை மாற்றி அனுப்பி அமைக்கிறது இடத்த கொஞ்சம் சரி பண்ணுறது காரு வண்டி வாகனம் இது எல்லாத்துலேயும் கொஞ்சம் வாங்குறது பழசை பழுதுபடுத்துறது அதை புதுசு வாங்குறது இது மாதிரி விஷயங்கள் தாயாரின் உடல்நலம் உங்கள் ஜாதகத்தில் இது மாதிரி இந்த சாப்புச்சிக்கல் போய் பொறுத்த இருக்கு பொறுத்த இது மாதிரி விஷயங்கள் நிறையா நடக்கும் ஸோ உங்களுக்கு இது எல்லாத்தையும் சமாளிக்கிறதுக்கு வேணுங்கிற ஒரு கிளாரிட்டி தைரியம் வந்து குரு பார்வை கொடுக்குறார் ஸோ இது மாதிரி ஒரு நல்ல ஒரு கன்ஸ்ட்ரக்டிவான ஒரு ப்ரொடக்டிவான ஒரு விஷயத்தை நோக்கி போய்கொண்டிருக்கும் தனுசு ராசிக்காரர்கள் செப்டம்பர் ஒன்றாம் தேதியிலேருந்து டிசம்பர் முப்பத்தொன்று வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாத கிரகத்தின் சஞ்சாரங்கள் எப்படி இருக்குன்னா சுக்கிரன் சூரியன் செவ்வாய் புதன் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துலேருந்து ராசிக்குள்ளே வரக்கூடிய அமைப்புகள் இருக்குது ஸோ இப்போ பாருங்கள் கடந்த மூன்று மாதமாக செவ்வாய் பத்தாம் இடத்துல இருந்து தொழில் வேலை விஷயத்தில் அதிக உத்வேகத்தையும் அதிக வேலையும் கொடுத்துட்டு இருந்தவர் இப்போ பதினொன்றாம் இடத்துல ஓரளவுக்கு ரெகக்னிஷன் லாபம் அது மாதிரி பெறக்கூடிய ஒரு அமைப்புக்குள்ளே போகிறார் ஸோ இதுவரைக்கும் கொஞ்சம் நம்ம என்னடா ஆண்டு பயங்கர வேலை செஞ்சுட்டு இருந்தவங்களுக்கு கொஞ்சம் பரிசு வாங்கக்கூடிய அறுவடை செய்யக்கூடிய அமைப்பு வந்து மாதம் வந்து ஒரு ஒரு செப்டம்பர் மாதம் கடைசியிலேருந்து அக்டோபர் மாதத்துக்குள்ளேயே பார்த்திங்கன்னா செவ்வாயின் பார்வை குரு பார்வை பெறுவதனால மெடிக்கல் மெடிக்கல் ரிலேட்டட் ரியல் எஸ்டேட் கேட்டரிங் துறையில் இருக்கிறவங்களுக்குலாம் நல்ல ஒரு அமைப்பு இருக்குது அதே சமயத்தில் இதுவரை தனுசு ராசிக்காரர்கள் போட்ட எஃபோர்ட்டுக்கு ஒரு பலன் கிடைக்கிற மாற ஒரு அமைப்பு வந்து செப்டம்பர் மாத எண்டிலேருந்து அக்டோபர் நவம்பரில் கட்டாயம் உண்டு அதுக்கப்புறம் சில விரயங்கள் உண்டு அதுக்கப்புறம் ராசிக்குள்ளேயே வந்து இன்னுமே அடுத்த லெவல் ஆஃப் உத்வேகம் டெவலப்மெண்ட் நிறையா எண்ணங்கள் தீட்டுறது பயங்கர கன்ஸ்ட்ரக்டிவாக வேலை செய்கிறது யோசிக்கிறது இதுவரை நீங்கள் வந்து புரட்சிகள் செய்யாமல் அப்படியே ஒரு ஸ்லோவாக இருக்கிறதுல வந்து இப்போ நிறைய மூளை யூஸ் பண்ணி க்ரியேட்டிவாக வேலை செய்யக்கூடிய அமைப்புகள் போத் இன் டேர்ம்ஸ் ஆஃப் குவாலிட்டி ஆஃப் டைம் அந்த குவான்டிட்டி ஆஃப் டைம் எல்லாத்துலேயுமே ஆகக்கூடிய அமைப்புகள் வந்து தனுசு ராசிக்காரர்களுக்கு செப்டம்பர் அக்டோபர் நவம்பர் டிசம்பரில் பார்த்திங்கன்னா அவங்கவுங்க வயசுக்கு தகுந்த மாதிரி அவங்க கொஞ்சம் இனோவேட்டிவாக இன்னும் கொஞ்சம் உத்வேகமாக இன்னும் கொஞ்சம் கான்சன்ட்ரேட்டடானால் இன்னும் கொஞ்சம் புதிய விஷயங்கள் ட்ரை பண்ணி வாழ்க்கையில் கொடுக்கக்கூடிய அந்த வேலை தொழில் விஷயத்தில் ஒன்று கொஞ்சம் ஒரு சீர்திருத்தங்கள் அதே மாதிரி வீ வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா இடத்துலையும் பார்த்திங்கன்னா குழந்தைங்களை வளர்த்துறதுலேயும் கொஞ்சம் மெனக்கெடுதல் கொஞ்சம் சில விஷயங்கள் கரெக்ட் பண்ணி அது எப்படி அடுத்த லெவலில் கொஞ்சம் நல்லா செய்ய முடியும் எப்படி ஸ்ட்ரெஸ்ஸை மேனேஜ் பண்ண முடியும் இதெல்லாம் யோசிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு டைமாகவும் செயல்படுத்தக்கூடிய டைமாகவும் இருக்குது சில பேர்த்துக்கு இடம் வீடு வண்டி வாகனம்லாம் வாங்கக்கூடிய அமைப்பு யோகம் இருக்குது சொத்து வரக்கூடிய அமைப்புகள் இருக்குது இப்போ வேண்டிய பணம் நம்மளால வர வேண்டிய பணம் டக்குன்னு வரக்கூடிய அமைப்புகள் இடம் மூலமாக நல்ல பெனிஃபிட் ஆகக்கூடிய அமைப்புகள் இது எல்லாமே இந்த மாத கிரகத்தின் சஞ்சாரங்கள் வந்து அற்புதமாக தனுசு ராசிக்காரர்கள் இருக்குது ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கோச்சார் அமைப்பில் இந்த மாத கிரகத்தின் சஞ்சாரமும் இந்த ஆண்டு கிரகத்தின் சஞ்சாரமும் ஓரளவுக்கு உத்வேகமாக ப்ரொடக்டிவிட்டியை ஓரியன்டாக சில விஷயங்களை செய்து முடித்து வாழ்க்கையில் அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு போகக்கூடிய அமைப்புகளை வந்து வயது வித்தியாசம் இல்லாமல் மாணவர்களாக இருந்தாலும் சரி தொழிலதிபர்களாக இருந்தாலும் சரி வேலையில் இருக்கிறவங்களாக இருந்தாலும் சரி அதே சமயத்தில் மூத்த குடிமகன்கள் சீனியர் சிட்டிசனாக இருந்தாலும் அவங்கவுங்களுக்கு தகுந்த ரெஸ்பான்சிபிலிட்டியில் வந்து ஜெயிக்கக்கூடிய அமைப்புகள் போராட்டங்களை ஜெயிக்கக்கூடிய அமைப்புகளுக்கு தகுந்த உத்வேகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு இது பாத்தீங்கன்னா ஒரு பொதுவான பலனே உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல தசா புக்திகள் எப்படி போய் கொண்டிருக்கிறது நீ எந்த லக்னத்துல பிறந்தீங்க உங்க பிறந்த தேதி பிறந்த நேரம் பிறந்த வைத்து வரக்கூடிய ஜாதகத்துல லக்னம் எப்படி இருக்கு அந்த லக்னத்துக்கு என்ன தசைகள் போய் கொண்டிருக்கிறது அந்த தசநாதன் முக்திநாதன் இப்ப நம்ம பேசின கோச்சாரத்துல எப்படி போயிட்டு இருக்கிறார் இதெல்லாம் ஒருங்கிணைத்து பார்க்கும் பொழுது வரக்கூடிய அடுத்த மூன்று மாதம் அடுத்த ஆறு மாதம் ஷார்ட் டர்ம் அண்ட் லாங் டேர்ம்லாம் எது மாதிரி இருக்குங்கிறது சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் எந்த பரிகாரங்கள் எது மாதிரி விஷயத்துக்குள்ள போகாமல் உள்ளது உள்ள மாதிரி நம்ம பார்த்து எது மாதிரி முடிவுகளை நாம் எடுத்தால் எது மாதிரி வெற்றி பெற முடியும் எது வந்து நமக்கு பிராப்தமாக இருக்கிறது எந்த டைரெக்ஷன் நமக்கு சரி வராது எது மாதிரி வாழ்க்கை திட்டங்கள் எடுப்பது நல்லது எது வந்து நமக்கு சரியான டைம் லைன் எந்த சமயத்தில் எப்படி பண்ணலாம் எந்த டைமில் வந்து அடக்கி வாசிக்கணும் எந்த டைமில் வந்து நம்ம வந்து அதிகமான முயற்சிகள் போடணும் எந்த அளவுக்குல வேலை மாறுறது தொழில் முயற்சி படிப்பு உடல் நலம் இது மாதிரி எல்லா விஷயங்களும் உங்களுடைய ஜென்ம ஜாதகத்திலையும் இந்த கோச்சார அமைப்பையும் மிக்ஸ் பண்ணி பார்க்கும் பொழுது உங்களுடைய கர்மா என்ன சொல்கிறது ஒரு ஒரு ஜாதகமும் ஒரு ஒரு தனி கர்மா ஸோ அந்த தனி கர்மா வந்து எப்படி இருக்கு நம்மளுடைய பொது பலன்லேருந்து நம்மளுடைய இண்டிவிஜுவல் கர்மா தனித்து எப்படி நமக்கு காட்டுதுங்கிறதெல்லாம் பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி ஜோதிட ஆலோசனை நீங்கள் பெறும் பொழுது இந்த சயின்டிஃபிக் வேதிக்க அஸ்ட்ராலஜி முறையுமால கரெக்டான முடிவுகளை கரெக்டான நேரத்தில் செய்து வாழ்க்கையில் எளிதில் வெற்றி பெற முடியும் எதிர்நீச்சல்ங்கிற விஷயத்தை தவிர்த்து போத் சமய விரயங்கள் பொருள் விரயங்களை தவிர்த்து நம்ம வந்து வாழ்க்கையில் வேணுங்கிற அந்த சயின்டிஃபிக் வேதிக்க அஸ்ட்ராலஜி முறையில் நம்மளுடைய ஜென்ம ஜாதகத்து அடிப்படையிலையும் இந்த நாம பேசின இந்த சனிப்பெயர்ச்சி ராகு பயிற்சி குரு பயிற்சி இதெல்லாம் வரக்கூடிய அமைப்பையும் சேர்த்து வைத்து பார்க்கும் பொழுது துல்லியமான பலன் எடுத்து வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும் என்பதை நான் கேட்டுக்கொள்கிறேன் நன்றி வணக்கம் கடவுள் அருள் டிவியை பார்த்த நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்